அழணும் போல இருக்குது அப்படி என்று ஒரு சிலர் சொல்றாங்க. அப்ப இவங்களுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு சொன்னா, மனசு நிறைய நிறைய கவலைகள் இருக்குது, மனசு நிறைய ரொம்ப பெரிய கவலைகள் இருக்குது. உண்மையா அவங்களுக்கு என்ன உணர்வு வருதோ அதுதான் அதுக்குரிய தீர்வு. அதை நம்ம சரியா புரிஞ்சு கொள்ளணும். இறைவன் நம்முடைய மைண்ட்ல, நம்முடைய மூளையில, நம்முடைய எண்ணத்துல, நம்முடைய உணர்வுல நமக்குரிய அந்த பெஸ்ட் ஐட்ட தந்துடுவான். இப்ப நமக்கு நெருப்பு பட்டுட்டு, கையில நெருப்பு பட்டுட்டு, முதல்ல நம்ம மூளை என்ன சொல்றேன்னா அதை வாயில வையே. பெஸ்ட் ஐட் என்ன, டாக்டர்ஸ் மாதிரி என்ன சொல்றாங்க, உடனடியா அந்த இடத்துல குளுமையாக்கணும், தண்ணியில வைங்க, வாயில வைங்க, தண்ணிக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மனசுல ரொம்ப பெரிய ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்குது, அழணும் போல இருக்குது, வேதனையா இருக்குது அப்படின்னு சொன்னா நமக்கு இறைவன் தர்ற ஒரு முதல் உணர்வு என்ன தெரியுமா? ஒரு பெருமூச்சு எடுத்து விட்டா சரியாயிரும், ஒரு பெருமூச்சு எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்க, அல்லாஹோ அப்படின்னு சொல்லிக்குவாங்க, அல்லது சும்மா மூச்சு விடுவாங்க அப்படின்னு விட்டுருவாங்க. மாற்று மத சகோதரர்கள் அவங்க அவங்க கடவுளை சொல்லிடுவாங்க, முருகா ஞான பண்டிகான்றுவாங்க, கடவுளே அப்படின்றவாங்க, அப்படி அவங்க அவங்க கடவுளை சொல்லுவாங்க. ஆனா அதுல எல்லாத்துலயும் என்ன நடக்குது தெரியுமா? மூக்கால காத்து நிறைய உள்ளுக்கு இழுத்து அந்த மூச்சை கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டு திரும்ப அதை வாயால விடுறாங்க. கவனிச்சு பாத்தீங்களா? அல்லாஹோ அப்படிங்கிறோம். அந்த மூக்கால காத்தை எடுத்து வாயால வெளியில விடுறோம். இது பிரீத் எக்ஸசைஸ் சொல்றது. உண்மையில என்ன நடக்குது, ஒரு மனுஷனுக்கு ரொம்ப பெரிய ஒரு கவலை, ஸ்ட்ரெஸ், கோபம் அப்படி என்று வரும்போது நம்முடைய பிரெயின் ஷேக் அதிகமாகுது, நம்முடைய இதயம் துடிக்கிற மாதிரி மூளை துடிச்சுக்கிட்டு இருக்குது. அப்ப இந்த மூளையினுடைய துடிப்பை கண்ட்ரோல் பண்றதாக இருந்தால் அந்த மூளைக்கு ரத்தத்துல ஆக்சிஜன் அதிகமா அனுப்பணும். நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின்ல ஆக்சிஜன் அதிகமா என்ன செய்யுது, போகுது. எப்ப போகுது? நம்ம மூச்சு நல்லா எடுத்து அப்படியே விடுற நேரத்துல நிறைய ஆக்சிஜன் என்ன செய்யுதுன்னு சொன்னா உடம்புக்கு போகுது.
கஷ்டப்பட்டு வீடியோ போட்டும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க.
அப்ப உடம்புல ஒரு பகுதி 6ல் 1 மூளைக்கு மட்டும் போகுது. மொத்த மூளையில இருக்கக்கூடிய அந்த நியூரான்ஸ், அந்த அந்த ஆக்சிஜன் என்ன செய்யுதுன்னா அந்த ஹீமோகுளோபின்ல 6ல் 1 மூளைக்கு மட்டும் போகுது, சின்னதா இருக்கிற மூளைக்கு. அப்போ அதிகம் ஆக்சிஜன் அதுக்கு போகும்போது நமக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்குது. மூச்சு விட்டு பாருங்க, பெருமூச்சு விட்டோன்னு மனசுல இருக்கிற ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அல்லாஹோ அப்படின்றுவாங்க. திரும்ப திரும்ப சிலர் பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப உண்மையில நமக்கு இறைவன் நம்ம மூளையில வந்து ஒரு பெஸ்ட் ஐட்ட தந்துடுவான். இப்ப சொல்றாங்க இல்லையா, மனசுல ரொம்ப பெரிய கவலையா இருக்குது, பாரமா இருக்குது, கத்தணும் போல இருக்குது, அழணும் போல இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அழுங்க, கத்திடுங்க, விஷயம் முடிஞ்சு போகுது. எனக்கிட்ட வந்து இந்த உளவள துணை சேவைக்காக, கவுன்சிலிங்காக நிறைய கிளைண்டுகள் வருவாங்க. அவங்க வந்து அவங்க பிரச்சனையை பாரத்தை சொல்லுவாங்க, சொல்லி அழுவாங்க.
இதை நான் இப்பதான் உங்கள்கிட்ட சொல்றேன், நான் நிறைய மனசுக்குள்ள மறைச்சு வச்சிருந்தேன், யார்கிட்டயுமே சொல்ல கிடைக்கல அப்படின்னு என் முன்னாடி அழுவாங்க. அழ தொடங்கும் போது பொதுவா நம்ம பேசிட்டு இருக்கும்போது என்ன செய்வோம், அழ தொடங்கும் போது அழ வேணாம் அழ வேணாம் அழாத அழாதன்னு அடக்க பார்ப்போம். அது நல்லது இல்லை, அழணும், அழு, அதை தூண்டி விட்டுறணும். அப்ப நான் என்ன கிட்ட வரக்கூடிய கிளைண்ட் என்ன செய்யறேன், அழ ஸ்டார்ட் பண்ணும்போது நான் கொஞ்சம் ஊதி பெருசாக்கி விட்டுருவேன். உங்களுக்கு அதை தாங்க இல்லாம இருக்குது, உங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்குது இல்லையா, ஐயோ அப்படின்னு சொன்னா இன்னும் சேர்ந்து அழுதுடுவாங்க. அழுங்க, அழுது அப்படியே மனசு திறந்து உள்ளுக்கிக்கிறதெல்லாம் வெளியில போன மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அழுகையில இவ்வளவு நிம்மதி இருக்கு தெரியுமா? நல்லா அழுங்க. ஆனா அந்த அழுகையை அல்லாஹ் கிட்டேயே சொல்லி அழுங்க. நம்ம இறைவன்கிட்ட, நம்மளை படைச்ச கடவுளுக்கிட்டேயே சொல்லி அழுதால் ரெண்டாவது பிரச்சனை வராது. ஏன்னா இன்னொருத்தனுக்கிட்ட சொல்லி அழும்போது நமக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குதுங்கிறது அவனுக்கு தெரிய வர்றது மாத்திரம் இல்லாம அவனுக்கு அது ஒரு மனசுல ஒரு சுமையாகும். அவன் என்ன செய்வான்னு சொன்னா, அதை அவன் வந்து என் நண்பனுக்கு அல்லது என்னுடைய தோழிக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமான்னு அவ புருஷன்ட்ட சொல்லிடுவான். நம்ம விஷயம் நாலு பேருக்கு தெரிய வந்து அது வேற ஒரு விஸ்வரூபம் எடுக்கும் இல்லையா? அதனால நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட சொல்றதை விட அல்லாஹ்கிட்டயே சொல்றது, இறைவன்கிட்டயே சொல்றது, ஆண்டவனுக்கிட்டயே சொல்றது ரொம்ப பொருத்தமானது. அதுக்கு தான் நம்ம முஸ்லீம்கள் என்ன செய்யறோம், நடுநிசி நேரத்துல எழும்பி தஹஜ்ஜத்து தொழுகை தொழுகிறோம். தாராளமா அந்த தொழுகையில சுஜூதுல தலையை வச்சு அழுங்க, கையேந்தி நம்ம காலுக்குள்ள தலையை புதைச்சி வச்சுக்கிட்டு நல்லா சத்தமா அழுங்க, அழுது தீருங்க, மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் குறையும். இதுல ரெண்டு பெனிஃபிட் இருக்கு, ரெண்டு விஷயம் இருக்குது. இது ஒன்று, சைக்காலஜிக்கல் ரீதியாக அழுது மனசுல இருக்கிற சுமையை இறக்குறோம். ரெண்டாவது, ஆத்மீக ரீதியாக இறைவன் நமக்கு அதுக்கு ஒரு ரிப்ளை தரப்போறான். நம்ம துவா அங்கீகரிக்கப்படும், நமக்கு கண்டிப்பா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அப்ப முதல்ல என்ன செய்யணும், அழுங்க. நம்ம உணர்வு என்னவோ அதை செய்வோம், அழுதுடுவோம். ஆனால் இந்த மார்க்கம் இல்லாத கவுன்சிலிங்ல என்ன செய்வாங்க, உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அழு, உனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஆள்கிட்ட சொல்லி அழு அப்படிம்பாங்க. இல்லை, அவங்கள்ட்ட சொல்லி அழுது நம்ம அவங்களுக்கு பாரத்தை கொடுத்து, அல்லது அவங்க அந்த பாரத்தை சுமக்க முடியாம நாலு பேருக்கிட்ட சொல்லி திரும்ப நமக்குள்ள அந்த பாரம் சுத்திக்கிட்டு வரக்கூடாது. நம்ம அல்லாஹ்கிட்டயே சொல்லி அழுவோம். விளங்கிட்டா? அதுல இன்னொன்று MTCR system சொல்லி இந்த கவுன்சிலிங்ல ஒரு சிஸ்டம் இருக்குது. மனசுல இருக்கிற பாரத்தை கொட்டி தீர்க்கிறதுக்கு ஒரு எம்டி சேர், ஒரு வெறும் கதிரை ஒன்றை வச்சு, ஒரு சேர் ஒன்றை வச்சு, அந்த சேர்ல அதுல அந்த இடத்துல நம்ம வெறுக்கிற ஒரு ஆள் இருக்கிறதாக நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டு, நம்ம யார் மேல கோபமா இருக்கிறோமோ அவர் அதுல இருக்கிறதாக கற்பனை பண்ணிட்டு அதை திட்டி தீருங்க அப்படின்னு என்ன செய்வாங்க, ஒரு முறையை வச்சிருப்பாங்க, MTCR system சொல்லி. அதில் எனக்கிட்ட வந்து ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்து தன்னுடைய கணவனால ரொம்ப பாதிக்கப்பட்டு அவரால் பெரிய தொல்லைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு அவர் வேறொரு பெண்ணோட தொடர்பா இருந்துக்கிட்டு இவ முன்னாடியே சித்திரவதை செஞ்சுட்டு ரொம்ப வேதனையை அடக்கி வச்சுக்கிட்டு முடியாம வந்து நின்றுட்டான், சரியான ஸ்ட்ரெஸ்ஸோட. அப்ப நான் இதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சேன், இந்த எம்டி சேர் சிஸ்டம். அப்போ ஒரு சேரை வச்சுட்டு அவங்களோட அப்படியே டிஎம்ஆர் செஞ்சு, நம்ம உன் புருஷன் இந்த சேர்ல இருக்கிறாரு, அவர்கிட்ட நீ உன் ஆத்திரத்தை வெளிப்படுத்து, எனக்கிட்ட என்ன சொல்ற அங்க சொல்லு அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான். அந்த சேருக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு டே அப்படின்னு கதைக்க தொடங்கினா அவ்வளவுதாங்க. என்னுடைய சேரு 2-3 துண்டா உடைஞ்சு கீழே கிடந்துச்சு. அடிச்சு தூக்கி அடிச்சு உடைச்சிட்டான். நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவ்வளவு அந்த மனசுக்குள்ள அந்த ஆத்திரம் முடிச்சாச்சா, சேருக்கும் சேர்த்து காசை தந்துட்டு ஆள் போயிடுச்சு. மனசுல இருக்கிற பாரம் சரி, அதோட வருத்தம் கிளியர் ஆயிடுது. அப்ப மனசுல இருக்கிற வேதனையை சொல்லி அழுங்க, அல்லாஹ் கிட்ட சொல்லி அழுங்க, மனசுல இருக்கிற பாரம் என்ன செய்யும், குறைஞ்சு போகும்.
கஷ்டப்பட்டு வீடியோ போட்டும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க.